கொள்ளையர்களை விரட்ட ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம்.
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Coimbatore திருப்பூர் மாதிரி ஒரு சிட்டியில் மூணாயிரம் கோடிக்கு மேலே டேர்ன் ஓவர் பண்ணுற மாதிரி கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு கம்பெனிக்கிட்ட இருக்குது. ஒரு ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே பண்ணுற டேர்ன் ஓவர் பார்த்தா ஒரு அஞ்சு. அதே மாதிரி ஆயிரம் கோ கோடிக்கு மேலே ப பண்ணுற கம்பெனிஸ் ஒரு thirty to fifty, five hundred க்ரோர்ஸுக்கு மேலே போகிறவங்க இன்னும் ஜாஸ்தி. நூறு கோடிக்கு மேலே பண்ணுறவங்க வந்து கிட்டத்தட்ட நூறு பேர் இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சிட்டிக்கு நம்மளோட எம்பி எப்படி இருக்கணும்? இந்த சிட்டியை வந்து நாளைக்கு வேர்ல்டு மேப்பில் Coimbatore உம் திருப்பூரும் எல்லாருக்குமே தெரிகிற லெவலுக்கு கொண்டு போகிற மாதிரி நம்மளுக்கு ஒரு எம்பி வேணும். எல்லாருமே குவாலிஃபைடு தான். நான் வந்து யாரையுமே த தப்பு சொல்ல குறை சொல்ல, everybody is qualified, everybody is educated. ஆனால் we need a person. Central கவர்மெண்ட்டில் இருக்கிற அதே கட்சி இங்கேயும் இருந்து அவர் ஜெயிச்சா கேபினெட் மினிஸ்டர், அப்போ வந்து நம்மளோட வேலையை சுலபமாக நம்ம நடத்த முடியும். இதுதான் வந்து நம்ம வந்து பார்க்க வேண்டியது. ரெண்டாவது, டெவலப்மெண்டல் ஆக்டிவிட்டீஸ் இன்னும் Coimbatore க்கு வராது எவ்வளோ இருக்குது. நீங்கள் ஒரு உதாரணம் சொல்கிறேன். பாரத் மாதா ஸ்கீமுன்னு பாரத் மாலா ஸ்கீமுன்னு சொல்லி மாண்புமிகு நிதின் கட்கரி அமைச்சர் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் ஒரு ப்ராஜெக்ட் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. அதாவது ரெண்டு சிறந்த தொழில் நகரத்தை வந்து எக்ஸ்பிரஸ் வேயால் இணைச்சு ஒரு மணி நேரத்தில் இங்கேருந்து போகிற மாதிரி, அதாவது Coimbatore டு கரூருக்கு அந்த ப்ராஜெக்ட் கொடுத்தாங்க. அது வந்து one hour Coimbatore to Karur timing. அதே மாதிரி மைசூர் டு பெங்களூர் ஒரு மணி நேரம். ரெண்டுமே ஒரே நாள் வந்த ப்ராஜெக்ட். ரெண்டுமே பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கேபினெட்டில் வந்து இதை வந்து பேசி இது தீர்மானம் போட்டது. அங்கே வந்து கர்நாடகாவில் இந்த ரோடு கம்ப்ளீட் ஆகி போன எலெக்ஷனுக்கு முன்னாடி மோடிஜி வந்து அதை திறந்து வச்சுட்டு போயிட்டார். பத்து lane road between Bangalore and Mysore. நம்மளுக்கு வந்து இங்கே கரூர்லேருந்து Coimbatore க்கு வந்து காரணம்பேட்டையிலேருந்து போகுது ஒரே ரோடு, ஒன் ஹவரில் போயிருக்கலாம். அந்த ரோடு அதோடு நிற்கல, அது வந்து அப்படியே அந்த சைட்லேருந்து பெரியநாயக்கம்பாளையத்துக்கு கனெக்ட் கனெக்ட் பண்ணுது. இந்த சைடில் அதே மாதிரி it goes to Madukkarai Palakkad road வரைக்கும். யோசிச்சு பாருங்கள், ஒன் ஹவருக்கு ஃப்ரம் Coimbatore டு கரூர். அதே மாதிரி இந்த அவனாசி ரோட்லேருந்து பெரிய பாப்ப பெரியநாயக்கம்பாளையம் போகிறது பதினஞ்சு இருபது நிமிஷம். இன்றைக்கி நம்ம வந்து இப்போ இந்த உள்ள சிட்டிக்குள்ளே வந்து வந்து போகிறது எப்படி போனாலும் நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி போக முடியாது. இந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் Coimbatore க்கு வராமல் இன்னும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்குது வெளியே. இது மட்டும் இல்லை, இன்றைக்கி நீங்கள் சேலத்திலிருந்து பாலக்காடு கொச்சின் வரைக்கும் போகிறீங்கன்னா அது வந்து ஃபோர் லேன் ரோடு. ஆனால் நடுவில் ஒரு இருபத்தேழு கிலோமீட்டர், அதாவது எங்கள் நீலாம்பூர்லேருந்து மதுக்கரை வரைக்கும் சிங்கிள் லேன் ரோடு. அந்த லேன் ரோடில் அவ்வளோ லாரிங்க, அவ்வளோ நெரிசடி, ரெண்டு சைடும் இப்போ வந்து வீடுங்க வந்துருச்சு. டூ வீலர்காரங்க வந்து போனால் அவ்வளோ ஆக்சிடென்ட்ஸு.
வருஷத்துக்கு நூறு பேர் மேலே அங்கே சாகுறாங்க. இந்த ரோடு விரிவாக்கம் பண்ணணும்னு பத்து வருஷமாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் தான் நம்மளுக்கு மாறணும். அது மட்டும் இல்லைங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே Coimbatore க்கு மெட்ரோ வேணும்னு வந்தாச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலில் இந்தியா பூரா நாலு சிட்டியில் தான் மெட்ரோ இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலில் வந்து மூணில் இருபத்தி ரெண்டு சிட்டிக்கு வந்து மெட்ரோ வந்தாச்சு. ஆனால் Coimbatore க்கு இன்னும் வரல. நம்ம பேர் அந்த லிஸ்ட்டில் இருக்குது. இந்த மாதிரி இதெல்லாம் வந்தால் தான் டீகன்ஜஸ்ட் ஆகும் சிட்டி. இன்னைக்கு Coimbatore க்குள்ளே வெளியே ஒரு மனுஷன் நடக்க முடியுதா? அவ்வளோ டிராஃபிக்கு, கன்ஜஷனு, க்ரீனு க்ரீனரியே போச்சுங்க. நான் வளர்ந்த Coimbatore இல் அவ்வளோ மரங்க இருக்கும். நீங்கள் வந்து மார்கழி மாதத்தில் குளிரும், உதடு வெடிச்சுக்கும் என்னோடய ஞாபகத்தில். இன்றைக்கி அந்த மாதிரி ஒன்று இருக்கா? இன்னும் சித்திரை மாதமே வரலைங்க, ஃபார்ட்டி டிகிரி சென்டிகிரேடுங்க. இன்றைக்கி வெயில் வெளியே போக முடியாமல் மண்டையை பொழக்குது. இது தண்ணி இல்லை, சிறுவாணி தண்ணி வந்துச்சா? Coimbatore னாலே சிறுவாணி தண்ணி. எங்கள் அம்மா சொல்லுவாங்க, சிறுவாணி தண்ணியில் ரசம் வச்சாலே தண்ணி டேஸ்ட்டுன்னு. இன்னைக்கு கிடைக்குதா நம்மளுக்கு? இதெல்லாம் தான் நம்மளுக்கு வேணும். Coimbatore க்கு இதெல்லாம் யோசித்து தயவு செஞ்சு ஓட்டை போடுங்க. நம்மளுக்கு இங்கே இருக்கிற ஒரு எம்பி ஜெயிச்சா அவர் கேபினெட் மினிஸ்டர் ஆகணும். அவர் கேபினெட் மினிஸ்டர் ஆச்சுன்னா நம்ம எல்லா வேலையும் இங்கே வேண்டியது நம்ம தைரியமாக போய் கேட்கலாம். என் மண் என் மக்கள் யார் வந்து நேசித்து நம்ம ஊருக்கு நல்லது பண்ணுவாங்களோ தயவு செஞ்சு அவங்கள சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.